Hello friends, welcome to Lavan happy family. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, வலி இல்லாமல் சுகப்பிரசவம் ஆகணும்னா நம்ம என்னெல்லாம் பண்ணணும், நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். முதல்ல எனக்கு வந்து 36 வயசில் முதல் குழந்தை எனக்கு சுகப்பிரசவம் தான். அதே மாதிரி ரெண்டாவது குழந்தை எனக்கு 38 வயசில் அது அவனும் வந்து சுகப்பிரசவம் தான். இதுக்கு நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன் உங்களோட. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, வயசு வந்து ஒரு தடை இல்லை, நம்ம வந்து முயற்சி பண்ணுறதுல தான் எல்லாமே இருக்குது. அதுக்காக தான் இதை சொன்னேன். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு 3 மாதம் வரைக்கும் எனக்கு எதுவுமே சாப்பிட முடியல, ரொம்ப வாமிட்டிங் இருந்தது. அதனால் வீட்டில் என்னால் என்ன சாப்பிட முடியுதோ, எனக்கு என்ன பிடிச்சதோ அதை மட்டும் நான் சாப்பிட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேர்ட் மந்த் முடியவும் வாமிட் எல்லாமே நின்றுச்சு. அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, தண்ணி வந்து என்னால் தண்ணி மட்டும் என்னால் ஃபஸ்ட்டு பேபிக்கு குடிக்கவே முடியலை. இந்த தப்பை யாருமே பண்ணிடாதீங்க. ஏன்னா தண்ணி குடிக்கலை அப்படின்னா நம்மளுக்கு அந்த பனிக்குட நீர் குறைஞ்சிரும். அதனால் தண்ணியாக உங்களுக்கு குடிக்க பிடிக்கல அப்படின்னா நீர் மோராக கரைச்சிட்டு அதை குடிக்கலாம். இல்லை லெமன் ஜூஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நீர் காய்கறிகள் நிறையா சேர்த்துக்கோங்க. எனக்கு ஃபஸ்ட்டு ப்ரெக்னென்சியில் தண்ணியே குடிக்க பிடிக்கல, அதனால் தண்ணி குடிக்காமல் இருந்தால் எனக்கு வந்து லாஸ்ட்டில் அந்த பிரச்சனை இருந்தது. ஆனால் செகண்ட் பேபிக்கு நான் அந்த மாதிரி அது நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சுல, அதனால் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி கண்டிப்பாக குடிக்கணும். காலையில் ஒரு 10 மணியை போல் நான் ஏதாவது ஒரு ஜூஸு இல்லைன்னா ஏதாவது ஒரு பழம் சாப்பிடுவேன். மாதுளம் பழம் கிடச்சா கண்டிப்பாக மாதுளம் பழம் சாப்பிடலாம். எந்த பழம் கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. நாட்டு வாழைப்பழம் கிடச்சா கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா வாழைப்பழம் சாப்பிட்டா நம்மளுக்கு மோஷன் ட்ரபிள் இருக்காது. ஏன்னா இந்த கன்சீவ் ஆகி ஆரம்ப நாட்களில் அந்த மோஷன் ட்ரபிள் கண்டிப்பாக சில பேருக்கு இருக்கும். அதனால் இந்த மாதிரி பழங்கள் நிறையா சேர்த்துக்கோங்க. காய்கறிகளும் நிறையா சாப்பிட்ணும். அதே மாதிரி வாரத்தில் 3 நாள் கீரைகள் கண்டிப்பாக சேர்க்கணும். நான் முருங்கைக்கீரை நிறையா சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி பசலைக்கீரை, ஏன்னா அந்த பசலைக்கீரையில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த வளவளப்பு தன்மை இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. எந்த கீரை கிடைச்சாலும் அதை கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. கீரையில் எல்லா சத்துமே இருக்குது, அதனால் அதை சாப்பிட்லாம். இது எல்லாமே இந்த உணவு, தண்ணீர் குடிக்கிறது நம்மளுக்கு வந்து அந்த Normal Delivery க்கு ரொம்ப ரொம்ப உதவும். அப்புறம் இந்த 3 மாதம் முடிகிறப்ப நம்மளுக்கு அந்த வாமிட் இதெல்லாம் கொஞ்சம் செட்டில் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸசைஸ் பண்ணலாம். அப்புறம் யோகா பண்ணணும். நான் வந்து யோகா டீச்சர் தான். நான் ஒரு 10 இயர்ஸாக யோகா பண்ணிகிட்ருக்கேன். மூச்சு பயிற்சி, தியானம் எல்லாமே பண்ணிகிட்ருக்கேன். நான் டெலிவரி டைம்லேயும் கன்சீவ் ஆனப்பையும் ஒரு 4 மாதத்துலேருந்தே நான் வந்து யோகாலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஹெவியாக பண்ண வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சமாக அதை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் அப்படி தான் பண்ணேன்.
யோகா பண்ணுறதுனால, யோகா, எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி இதெல்லாம் பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்ப நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். நம்மளுக்கு இந்த ப்ரெக்னென்சி டைமில் வர்ற அந்த சுகரு, பிபி, தைராய்டு இதெல்லாம் வராமல் நம்ம தடுக்கலாம். அப்புறம் நம்ம எப்பயுமே எனர்ஜெட்டிக்காக இருப்போம். அதெல்லாம் இதில் இந்த மாதிரி. அப்புறம் அதே மாதிரி தியானம் பண்ணணும். அட்லீஸ்ட் ஒரு 5 நிமிஷமாவது உட்காரணும். தியானம் பண்ணுறப்பையும் நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் பண்ணணும். ஏன்னா இதெல்லாம் நான் பண்ணேன். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. உங்கள் மனசை எப்பயும் ரிலாக்ஸாக சந்தோஷமாக வச்சுக்கோங்க. நான் வந்து என்னோடய ப்ரெக்னென்சி டைமில் சீக்ரெட் அப்படிங்கிற புக்கு படித்தேன். இதை வந்து நான் முன்னாடியே படிச்சிருக்கேன். இது என்னோடய லைஃபே சேஞ்ச் பண்ண புக்கு அப்படின்னு தான் நான் சொல்லணும். இதை தான் நான் வந்து ஆடியோவாகவும் கேட்டேன், புக்காகவும் படித்தேன். இதை தான் நான் பண்ணேன் என்னோடய ப்ரெக்னென்சி டைமில். எனக்கு என்னெல்லாம் பிடிக்குதோ அதெல்லாம் நான் பண்ணேன். அப்புறம் இன்னொரு முக்கியமானது என்னென்னா, இப்போ ஒரு 4 மாதம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன பண்ணணும்னா, 5வது மாதத்துலேருந்து கொஞ்சம் உங்களோட மார்பக காம்புகள் இருக்குல்ல, அதில் லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவி நல்லா இழுத்து விடணும். இழுத்து விடுறதுனால இது வந்து நல்லா நார்மல் டெலிவரியை இன்டியூஸ் பண்ணி கொடுக்கும், தூண்டும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் அது பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இது வந்து நார்மல் டெலிவரிக்கு மட்டும் இல்லை, குழந்த பிறந்ததுக்கப்புறம் குழந்தைக்கு ஃபீட் பண்ணுறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும். ஏன்னா அந்த மார்பக காம்பில் வந்து பக்கு மாதிரிலாம் இருக்கும், அழுக்கெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஒரு பஞ்சில் இது தேங்காய் எண்ணெய் தொட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. சில பேருக்கு தொடக்கூட முடியாது, வலி அதிகமாக இருக்கலாம். ஆனாலும் நம்ம வந்து அந்த மார்பக காம்புகளை வந்து இழுத்து நீவி விடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்புங்க. இதெல்லாமே நான் ஃபாலோ பண்ணேன். கண்டிப்பாக இது மாதிரி பண்ணணும். அதே மாதிரி வீட்டு வேலைகள்லாம் நம்ம நிறைய கொஞ்சம் செய்யணும். குனிஞ்சு நிமிர்ந்து செய்கிறது, வீடு கூட்டுறது, துணி துவைக்கலாம். ரொம்ப ஹெவியாக பண்ண வேண்டாம். நம்மளால் முடிஞ்ச அளவு கண்டிப்பாக பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் நம்ம பண்ண பண்ண தான் நம்மளுக்கு வந்து அந்த இடுப்பு எலும்பு நல்லா விரிஞ்சு கொடுக்கும். அப்போ தான் வந்து குழந்த வந்து அழகாக வெளியில் வரும். அதனால் இதெல்லாம் நம்ம ஆரம்பத்துலேருந்தே பண்ணுனா தான் அந்த நார்மல் டெலிவரிக்கு நம்ம உடம்பு வந்து தயாராகும். அதே மாதிரி நம்ம வந்து எப்பயுமே மேலே உட்காரக்கூடாதுங்க, கீழே உட்காருங்க. எப்பயுமே கீழே உட்கார்றது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி டாய்லெட் வந்து இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள், வெஸ்டர்ன் டாய்லெட் வந்து யூஸ் பண்ணாதீங்க. இதுவும் ஒரு நம்ம இந்தியன் டாய்லெட்டில் உட்கார்றதே ஒரு யோகா போஸ்டர் தான். அதனால் கண்டிப்பாக இந்தியன் டாய்லெட் யூஸ் பண்ணுங்கள். புரோட்டீன் நிறைந்த உணவுகள் நம்ம நிறைய எடுக்கணும். நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு அது நார்மலாகவே அந்த புரோட்டீன் நிறைய கிடைக்கும். இப்போ நம்ம வெஜிடேரியனாக இருக்கோம் அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த சுண்டல் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். கொண்டக்கடலை, கிட்னி பீன்ஸு, பட்டாணி, கடலை, பாசிப்பயிறு, அப்புறம் அந்த மாதிரிலாம் நம்ம நிறையா சேர்த்துக்கலாம். புரோட்டீன் நிறைந்த உணவுகளை நம்ம எடுத்தோம்னா குழந்தையோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும், நம்மளும் நல்லாயிருப்போம். ஏன்னா புரோட்டீன்கிறது இது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம். அதனால் இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்க ஆரம்பிக்கணும். 4 மாதம் நம்மளுக்கு நல்லா சாப்பிட முடியுது அப்படின்னாலே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்க ஆரம்பிச்சுக்கணும். இப்போ 7 மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட வயிறு, அப்புறம் அடி வயிறு, அப்புறம் பின்னாடி அந்த இடுப்பு, அந்த இடத்துலலாம் நல்லா விளக்கெண்ணெயை வச்சு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா சுடுதண்ணி வச்சு நல்லா இடுப்பை நீவி தண்ணி ஊற்றிக்கணும். இந்த தண்ணி இந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் நல்லா இடுப்பெலும்பு விலகி கொடுக்கும். நல்லா நம்மளுக்கு நைட்டில் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்போம், நல்லா தூக்கம் வரும். அதனால் இது கண்டிப்பாக பண்ணணும். இதுவுமே நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக சாப்பிட்டதுக்கப்புறமோ இல்லை நைட்டு சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ ஒரு நாட்டு வாழைப்பழம் கண்டிப்பாக சாப்பிடுங்க. இது மோஷன் பிரச்சனையிலேருந்து நம்மளுக்கு வரவிடாமல் தடுக்கும். அதே மாதிரி 8வது மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, சாப்பிட்டுட்டு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் கழித்து விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் நம்மளோட இடது உள்ளங்கையில் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு அதில் லைட்டாக கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டு அதை நம்ம நாக்கால் நக்கி சாப்பிடணும். இது ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு இதுதான், பதிவு தான். இது எங்கள் வீட்டில் சொல்லி தான் இதை நான் பண்ணேன் 8வது மாதத்துலேருந்து. இதுவுமே நம்மளுக்கு நார்மல் டெலிவரிக்கு நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இன்னொரு ஒரு இது நான் என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, இது எங்கள் அம்மா வந்து எனக்கு சொன்னது. ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுக்கு 2வது குழந்தை வயிற்றில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து வயிறெல்லாம் புண்ணாகி ரத்தமாக வாமிட் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து எங்கள் அம்மாச்சி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, எந்த உணவு கொடுத்தாலும் காலையில் இப்போ இட்லி 2 கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த இட்லி ஃபுல்லாக எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிடுவாங்களாம், அதை தான் சாப்பிட சொல்லுவாங்களாம். அப்படி சாப்பிட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மதியான சாப்பாட்லேயும் அதே மாதிரி நிறைய எண்ணெய் ஊற்றி சாப்பிட சொல்லுவாங்களாம். நைட்டும் அதே மாதிரி. இந்த மாதிரி ஃபாலோ பண்ணதுனால லாஸ்ட்டில் வலி வந்ததுக்கப்புறம் என்ன ஆயிருக்கு, எங்கள் அம்மாவுக்கு இடுப்பில் தண்ணி வச்சு ஊற்றிருக்கிறாங்க. ஊற்றிட்டு எங்கள் அம்மா தண்ணி ஊற்றிட்டு வெளியில் வந்துட்டு வலி தாங்க முடியாமல் மாடிப்படியிலே போய் சரிஞ்சு படுத்துருக்குறாங்க. படுத்த உடனே அவங்கள அறியாமல் அங்கேயே குழந்த பிறந்துருச்சு. எவ்வளோ ஈஸியான டெலிவரி பாருங்கள். அதனால இது எனக்கு ஞாபகம் வச்சுட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, 4வது மாதத்துலேருந்தே நான் என்ன பண்ணேன்னா, எந்த உணவு சாப்பிட்டாலும், காலையில் சாப்பிட்டாலும் சரி, மதியானம், நைட்டு எந்த உணவு சாப்பிட்டாலும் அதில் நிறைய எண்ணெய் ஊற்றி தான் நான் சாப்பிட்டேன். இதை வந்து நான் 4வது மாதத்துலேருந்தே நான் ஃபாலோ பண்ணேங்க. எனக்கு பார்த்திங்கன்னா இதனால் குழந்த எனக்கு வந்து டெலிவரி பெயின் வந்து நான் ஹாஸ்பிட்டல் போய் 10 நிமிஷம் தாங்க, 10 நிமிஷம் கூட இல்லை, 9 நிமிஷம் குழந்த அழகாக ஈஸியாக பிறந்துச்சு. அது எனக்கு நல்லாவே ஃபீல் பண்ண முடிஞ்சது. அதனால தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணுறேன். இதுவுமே நீங்கள் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு. Normal Delivery க்கு ரொம்ப ஈஸியாக வலி இல்லாமல் பிறக்கிறதுக்கு எனக்கு இது ரொம்ப ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு தான் நான் சொல்லணும். இதெல்லாம் நான் பண்ணேன் என்னோட ப்ரெக்னன்சி டைமில். ஏன்னா இந்த எண்ணெய் சாப்பிட்றதுனால அது வந்து ஒரு வளவளப்பு தன்மை கொடுக்கறதுனால ஈஸியாக குழந்தை வெளியில் வந்துடும். அதுதான் ஒரு ரீசன் அது. அதனால் நான் வந்து அதை ஃபாலோ பண்ணி அழகாக குழந்த பிறந்துருச்சு. அப்புறம் இன்னொரு ஒரு இது சொல்லணும். 7வது மாதத்துலேருந்து என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னா, 7 மாதம் கூட இல்லை, 8வது மாதத்துல கூட பண்ணலாம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, சாதம் வடிக்கிற கஞ்சி இருக்குல்ல, அதை வந்து ஒரு 200 ml, ஒரு 150 ml எடுத்துகிட்டு அதில் நல்லா சுத்தமான வெண்ணெய் ஒரு ஸ்பூன் கலந்து அதில் வந்து நம்ம ஜீரகத்தூள் இல்லைனா ஜீரகமாகவே போட்டு லைட்டாக உப்பு போட்டு குடிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். இதுவும் நம்மளுக்கு Normal Delivery க்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். நான் என்ன பண்ணேன், இதையும் இப்படியும் போட்டு குடிச்சிருக்கேன். அதே மாதிரி அதில் கொஞ்சம் வெந்தயம் இருக்குல்ல, காலையில் வெந்தயத்தை ஊற வச்சு அதை வந்து இதோடு போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து நான் குடிச்சிருக்கேன். அதுவுமே எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுச்சு. நான் இந்த மாதிரி சாப்பிட்டு அதே மாதிரி நல்லா எக்ஸசைஸ் பண்ணி வாக்கிங் எக்ஸசைஸ் பண்ணுவேன், வாக்கிங்கும் பண்ணுவேன், யோகா எல்லாமே பண்ணேன். எக்ஸசைஸுங்கிறத விட நான் மோஸ்ட்லி யோகா தான் பண்ணேன். யோகா, வாக்கிங் இதுதான் பண்ணேன். அப்புறம் நல்லா சாப்பாடு, நல்லா நிறைய தண்ணி குடிக்கிறது, அப்புறம் அந்த மார்பக காம்பை நீவி விடுறது, இதை வந்து நம்ம வந்து டெலிவரி வரைக்குமே அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அந்த குழந்த பிறப்பு ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு கரெக்டான சமயத்தில் நம்மளுக்கு வந்து வலியும் பெயினும் வரும். இதெல்லாம் பண்ணணும். அதாவது அந்த வெந்நீர் குளியல் குளிக்கிறது, எண்ணெய் தடவி வெந்நீர் குளியல் குளிக்கிறது, இது எல்லாமே நம்ம கட்டாயம் பண்ணணும். கட்டாயம் பண்ணால் அந்த இடுப்பு எலும்பெல்லாம் நல்லா விலகி கொடுத்து நம்மளுக்கு கண்டிப்பாக Normal Delivery ஆகுங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு நல்லா அழகான ஒரு அற்புதமான குழந்தை கிடைக்கும். கண்டிப்பாக எல்லோரும் தியானம் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை வேண்டி நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுக்கணும் எல்லோரும், அதுவும் சுகப்பிரசவத்தில். வணக்கம், வாழ்த்துக்கள்.